Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அட்டாக், அப்செட், அமைதி, டவுட், இப்படி சமகால அரசியல் பரபரப்பை கூட்டிக் கொண்டிருக்குங்க தமிழ்நாட்டு அரசியல் களத்துல. குறிப்பா OPS DMK சைடு நெருங்குறாரு இல்லையா, இதை ஒட்டி எடப்பாடி மேல ஏக கடுப்புல, உச்சக்கட்ட கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க டெல்லி பாஜக தரப்பு அப்படின்னு தகவல்கள் வருது. அது மட்டும் இல்லாம எடப்பாடியுடைய சில நகர்வுகள் பாஜக சைடுக்கு கூடுதல் டவுட்டை Modi amit shah டீமுக்கு உருவாக்கியிருக்கு அப்படின்னு கூடுதல் தகவல்கள். அதுல முக்கியமா பார்த்தோம்னா அவருடைய பொதுச் செயலாளர் பதவியை ஒட்டி சில பல செக்குகளும் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. சம்பவங்கள் அதை தான் உணர்த்திக்கிட்டு இருக்கு. இங்க பாஜக உள்ளேயும் மாநில நிர்வாகிகள் பட்டியல்லாம் இப்ப வெளியிட்டாங்க இல்லையா, அதுலயும் சில அதிருப்தி குரல்கள் ஓங்கி ஒலிச்சிட்டு இருக்கு. இதுல Nainar nagendran தரப்பும் கொஞ்சம் அப்செட் அப்படின்லாம் தகவல்கள் வருதுங்க. அதே நேரத்துல நலம் காக்கும் திட்டம் அப்படின்னு இன்னொரு பக்கம் பல்வேறு கட்சி தலைவர்களோட நான் சந்திப்பு அப்படின்னு வேகம் கட்டுறாரு ஸ்டாலின். இதற்கு பதிலடியாக எடப்பாடி கிட்டயும் சில திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இங்க ஆளும் கட்சிக்குள்ளார கூட்டணிக்குள்ளாரையும் சில பல விஷயங்கள் ஓடிக்கொண்டிருக்கு, பஞ்சாயத்துகள்லாம் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனா அவங்களும் ஒரு மாதிரி கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதற்கிடையில Vaiko அவருக்கு வார்னிங் கொடுத்திருக்காரு Mallai sathya, உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்காரு இல்லையா. இப்படி சுத்தி சுத்தி அரசியல் சூறாவளியே வீசிக்கிட்டு இருக்குங்க. அதை சுருக்கமா இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸ்ல நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். திமுகவுடன் நெருங்கும் OPS, எடப்பாடி பொதுச் செயலாளர் பதவிக்கு செக், Modi amit shah ஆடும் புது கேம். அதிமுக பொதுச் செயலாளராக தேர்வானதை எதிர்த்த வழக்க நிராகரிக்கணும் அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கு சென்னை உரிமையியல் நீதிமன்றம்ங்க. இதுதான் எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கு பெரிய ஷாக்கா மாறி இருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் இரண்டாவது முறையாகவும் முதலமைச்சர் திரு mkstalin அவருடைய வீட்டுக்கே போய் அவரை சந்திச்சது பாஜக தரப்புக்கு பெரிய அளவுல ஷாக்கை கொடுத்துருக்குங்க. இந்த ரெண்டு ஷாக்குக்கு பின்னாடியும் ரெண்டு டீமுக்கு உள்ளாரையும் சில பல சந்தேகங்களும் வட்டமடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க ரெண்டு கட்சியை சார்ந்தவர்களும். அதை வரிசையா பார்ப்போம். முதலாவதாக பிரதமர் திரு நரேந்திர Modi அவரு இங்க கங்கை கொண்ட சோழபுரம் வந்தார் இல்லையா, ஆடி திருவாதிரை திருவிழா. அந்த நேரத்துல அவரை வரவேற்க திரு எடப்பாடி அவரும் போயிருந்தாரு, முன்னாள் அமைச்சர்கள் அவர்களோடு இணைந்து. அப்ப பலரோடு பலராகத்தான் எடப்பாடி அவரையும் ஒருவராக பார்த்துட்டு போனாரு, இன்முகத்தோடு தான் பார்த்துட்டு போனாரு பிரதமர் Modi ங்க. தனியா டைம் கொடுக்கல அப்படிங்கிறது எடப்பாடி டீமுக்கு ரொம்ப அப்செட்டா மாறினது. அடுத்து அதிமுக தான் தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி புரியும், முதலமைச்சராக எடப்பாடி தான் அமர்வாரு, அதற்கு பாஜக கூட்டணி உறுதுணையா இருக்கும் அப்படின்னு Modi உள்ளிட்ட முக்கியமான தலைவர்கள் சொல்லுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தாரு. அது எதுவுமே நடக்கல. இது எடப்பாடிக்கு இரண்டாவது அப்செட்டா இருந்ததுங்க.
மூன்றாவதாக பரப்புரை முழுக்கவே பாஜகவுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு அதிமுக. எடப்பாடி பேசிட்டு இருக்காரு. ஆனாலும் பாஜகவுடைய தலைவர்கள் அந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை எடப்பாடிக்கும் அதிமுகவுக்கும் கொடுக்கலையோ என்பதுதான் மூன்றாவது அப்செட்டாக இருந்துட்டு இருக்குங்க. அதிமுக சைட்ல இப்படின்னா இந்த பக்கம் பாஜக சைட்ல சில பல டவுட்டுகள் வலுவா இருந்துட்டு இருக்குங்க. ஆட்சியில பங்கு கொடுக்க நாங்க ஒண்ணும் ஏமாளிகள் அல்ல, அதிமுக தான் தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பதிவு செஞ்சாரு இல்லையா? இத பெருசா விரும்பல பாஜக சைடுங்க. இரண்டாவதாக பரப்புரை முழுக்கவே இரட்டை இலையை கூட முன்னிலைப்படுத்தாம முழுக்க முழுக்க எடப்பாடி தன்னையே முன்னிலைப்படுத்தி பரப்புரையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்படின்னா, தேர்தல் ஆணையத்தால ஒருவேளை சின்னம் முடக்கப்பட்டாலும் கூட அதனால தன்னுடைய இமேஜுக்கும் தன்னுடைய செல்வாக்குக்கும் எந்த பங்கமும் ஏற்பட்டுறக்கூடாது, வரக்கூடிய கூட்டமும் வாக்குகளும் தனக்காக வரணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்துகிறார் எடப்பாடி. அவருடைய ஃபேஸ் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் அவருக்காக மட்டுமே வெற்றி கிடைக்குதுங்கிற ஒரு இமேஜை உருவாக்குவதற்காகவும் இப்படியாக பரப்புரையில தன்னை முன்னிலைப்படுத்துறாரோ என்கிற டவுட்டு பாஜக சைட்ல வலுவா இருக்குங்க. அப்புறம் தனக்கு நெருக்கமான டெல்லி வட்டாரங்கள் மூலமும் தொடர்ந்து அதிமுக தான் ஆட்சி அமைக்குங்கிறத பதிவு செய்யுங்க பதிவு செய்யுங்க அப்படின்னு இதையே வலியுறுத்திக்கிட்டே இருந்தாரு. பெருசா டெல்லியில முகம் கொடுக்கல இந்த விஷயத்துக்கு. இதனால தொடர்பு எல்லைக்கு வெளியில போனாரு எடப்பாடி. டெல்லியோடைய நெருக்கத்துக்குள்ளார வரலைங்க இந்த சமீபமாக ஒரு 20 நாட்களாக. இது எல்லாமே உளவுத்துறை ரிப்போர்ட் மூலமாக டெல்லிக்கும் போக அதுவும் வலுவான டவுட்டை உருவாக்குனது பிரதமர் திரு நரேந்திர Modi மற்றும் உள்துறை அமைச்சர் திரு amit shா ஆகியோருடைய டீமுக்குங்க. இந்த நிலையில தான் முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் திரு மு.க.ஸ்டாலினை இரண்டாவது முறையாகவும் அவருடைய வீட்டுல போய் சந்திச்சாரு. பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு அதிரடி காட்டினாரு. இது ரொம்பவே ஷாக் மேல ஷாக்கா மாறினது டெல்லி தரப்புக்குங்க, பாஜகவுக்கு. ஏன்னா திமுக கூட்டணி வலிமையா இருக்காங்க, அந்த கூட்டணியை உடைக்கணும். அப்ப அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் அதிக அளவுல வலிமையா மாறணும். சிறுக சிறுக ஒவ்வொரு ஆளுமைகளையும் பிரபலங்களையும் சின்ன சின்ன கட்சிகளையும் அமைப்புகளையும் கூட்டணிக்குள்ளார கொண்டு வந்துகிட்டு இருக்கு டெல்லி. அப்படி இருக்கிற நேரத்துல செங்கலை உருவுற மாதிரி இருக்கிற ஒருத்தரும் அதுவும் எதிர் டீம் பக்கமே நெருக்கமா போறாருன்னா கோபம் வராமலா இருக்கும். இதற்கு காரணமும் எடப்பாடி தான் அப்படின்னு பாஜகவுக்கு உச்சக்கட்ட கோபங்க. ஏன்னா எடப்பாடிக்காகத்தான் OPS உள்ளிட்ட பலரை பாஜக கண்டுக்காம இருந்தாங்க, அவங்களுக்கு நேரம் கொடுக்காமலும் இருந்தாங்க. அப்ப இந்த கூட்டணி வலுவாவதற்கு எந்த அளவுக்கு எடப்பாடி பாடுபட்டிருக்கணும், அவரு பெருசா பண்ணலையே. அதாவது முன்ன சொன்ன அந்த டவுட்டுகள் எல்லாமே இப்ப கூடுதலாகவும் பாஜக சைட்ல மேலோங்க தொடங்கினது. இந்த கூட்டணியை தன்னுடைய வளர்ச்சிக்கு தன்னுடைய நாற்காலி கனவுக்கு அதிக அளவுல பயன்படுத்திக்கிறாரோ, அப்ப போன முறை மாதிரி கடைசி நேரத்துல கூட்டணியிலிருந்து கலட்டி விட்டுருவாரோ, இப்படி பல டவுட்டுகளும் வர ஆரம்பிச்சது. உளவுத்துறை ரிப்போர்ட்டும் பல விஷயங்களை சென்ட்ரலுக்கும் அனுப்பி வைக்க அதனுடைய தொடர்ச்சியாகவும் சில சம்பவங்கள் இங்க அரங்கேறி இருக்குங்க. இப்ப அந்த தொடக்க நிலைக்கு வருவோம். எடப்பாடி அவர் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி ஆயிருக்கு நீதிமன்றத்துல. அவருடைய பொதுச் செயலாளர் பதவி அதை ஒட்டி டாக் மறுபடியும் உருவாகி இருக்கு. ஒரு செக் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தோம்னா அதிமுகவுடைய உள் விவகாரம் தொடர்பான ஒரு வழக்குல எங்களுக்கு பீகார் தேர்தல் தலைக்கு மேல இருக்கு, மனுதாரர்கள் கிட்ட தீர விசாரிச்சுட்டு தான் முடிவெடுக்க முடியும், ஆனாலும் விரைந்து விசாரிக்கிறோம் அப்படின்னு சுருக்கமா முடிச்சுக்கிச்சு தேர்தல் ஆணையம். அப்ப தங்களுக்கு சாதகமான எந்த விஷயங்களும் அமையலையோ, நமக்கு ஏதோ ஒரு வகையில செக் வைக்கிறாங்களோ அப்படின்னும் அதிமுக சைட்லயும் யோசிக்க தொடங்கினாங்க. இப்படி அதிமுக பாஜக இரண்டு கட்சிகளும் வெளிப்படையாக கூட்டணியில இருந்தாலும் தலைவர்கள் சிரிச்ச முகத்தோடு அவங்க போஸ்ட் கொடுத்துக்கிட்டாலும் பேசிக்கிட்டாலும் உள்ளுக்குள்ளார ரெண்டு கட்சிக்குள்ளாரையும் கூட்டணியை ஒட்டி நிறைய முணுமுணுப்புகள் சலசலப்புகள் இருந்துட்டு இருக்குங்க. வலுவான சந்தேகங்களும் அப்பப்ப மேலோங்கி கொண்டும் இருக்கு. இந்த நிலையில தான் கூட்டணியை வலுவாக்கிக்கணும், இருக்கிறவங்கள மிஸ் பண்ணக்கூடாது, வெளியில போனவங்களையும் இந்த பக்கம் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு டெல்லியில இருந்து அமித்ஷா அவர்களுடைய டீம் கிட்ட இருந்து இங்க தமிழ்நாடு பாஜக டீமுக்கு மெசேஜ் வர, அதனுடைய தொடர்ச்சியாக தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு Nainar nagendran OPS அவர்கள் ஏன் அப்படி முடிவெடுத்தாருன்னு தெரியல, இப்போ அவர் விரும்பினாலும் நான் பிரதமரோடு அவரை நிச்சயமா சந்திக்க வைப்பேன் அப்படின்னும் ஒரு தூண்டில் போட்டிருக்காருங்க நயினார். ஆனா நேற்றைய காணொலியில சொன்னது போல பாஜகவுடைய ரெக்வஸ்ட் எல்லாவற்றையுமே ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு ஓபிஎஸ்ங்க. டஃப் வார், வெளியான பாஜக பட்டியல், அப்செட்டில் Nainar nagendran. ஒரு பக்கம் வலுவான திமுக கூட்டணி, அவங்கள வீழ்த்துவதற்காக தங்களுடைய கூட்டணியை பலமாக பெருக்கிக் கொள்ள புதிய புதியவர்களை சேர்த்துட்டு இருக்கிற நேரத்துல ஏற்கனவே இந்த கூட்டணியில முக்கிய அங்கம் வகித்த முன்னாள் முதலமைச்சர் கூட்டணியை விட்டு வெளியேறி இருக்காரு. அது மட்டும் இல்லாம எதிர் டீமோடவே நெருக்கம் காட்டியிருக்காரு திரு ஓ பன்னீர்செல்வம். இத கொஞ்சம் கூட ஜீர்ணிச்சுக்க முடியல உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா மற்றும் அவங்களுடைய டீம் ஆளுங்க. பயங்கர அப்செட்டு. அதே நேரத்துல இதை சரி செய்யக்கூடிய வேலைகள்லையும் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பா அவர்களுக்காக இயங்கக்கூடிய அந்த தனியார் ஏஜென்சிஸ் தொடர்ந்து ரிப்போர்ட்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க இங்க பாஜகவுடைய நிர்வாகிகளை அறிவிச்சு வலுவாக நம்ம கால் ஊன்றணும்னா கேடர்ஸ் வேலை பார்த்தா நிச்சயமாக பாஜகவுடைய செல்வாக்கை பெருக்கிக்க முடியும், இன்னும் 10 மாதங்கள் இருக்கு அப்படின்னு நோட்ஸ் எல்லாம் போட்டு கொடுத்திருக்காங்க. அதற்கேத்த மாதிரியே அறிவிக்கப்படாம இருந்த கிட்டத்தட்ட ஒரு 51 மாநில நிர்வாகிகள் பட்டியலை சமீபத்துல பாஜகவும் வெளியிட்டதுங்க. தமிழ்நாட்டு மாநில பட்டியல் முக்கியமா சொல்லணும்னா துணைத் தலைவர் பொறுப்பு திருமதி குஷ்பு சுந்தர் அவங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதே நேரத்துல காங்கிரஸ்ல இருந்து இங்க வந்திருந்த விஜயதரணி அவர்கள் அவங்க இந்த பட்டியல்ல இல்ல, மாநில பட்டியல்ல அவங்க சைடு கொஞ்சம் அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க. தவெக பக்கம் போவாங்க அப்படின்லாம் தகவல்கள் தீயா வளம் வந்துகிட்டு இருக்குங்க. தேசிய பட்டியல்ல கூட அவங்க பெயர் இடம்பெறலாம் அப்படின்னு நம்பிக்கையோடு காத்துட்டு இருக்காங்க அவங்களுடைய டீம். இன்னொரு பக்கம் மாநில பொதுச் செயலாளர் அல்லது துணைத் தலைவர் போன்ற முக்கியமான பதவிகளை பலர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. உதாரணமா சொல்லணும்னா திரு வினோஜ் பி செல்வம் போன்றவர்கள். ஆனா அவர்களுக்கு மறுபடியும் மாநில செயலாளர் பதவியே கொடுக்கப்பட்டதால அந்த டீமும் கொஞ்சம் அப்செட் அப்படின்லாம் தகவல்கள் வருதுங்க. நம்முடைய கழுகார்லையும் பதிவு செஞ்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாகவே இந்த புது டீமை வச்சு பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு Nainar nagendran ஆக்ரோஷமாக களத்துல செயல்பட்டு திமுகவை தோற்கடிப்பாரு அப்படின்னு டெல்லி நம்புறாங்க. ஆனா எங்க போய்ங்க இந்த டீமை வச்சு நான் பண்றது அப்படின்னு கொஞ்சம் அப்செட் வெளிப்பட்டு கொண்டிருக்கு Nainar nagendran அவர்களுடைய டீம் கிட்ட இருந்துங்க. ஏன்னா துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், செயலாளர் உள்ளிட்ட 10 புது முகங்களை பட்டியலில் சேர்த்து அனுப்பியிருந்தாரு Nainar nagendran. நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு. ஆனா மறுபடியும் ஏற்கனவே இருந்தவர்களே பெரும்பாலானவங்க பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கிறதால அவரும் கொஞ்சம் அப்செட்டுங்க. இப்படி உள்ளுக்குள்ளார சில புகைச்சல்கள் வருதுன்னா, இன்னொரு பக்கம் கிட்டத்தட்ட 51 மாநில நிர்வாகிகள் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்க இங்க வன்னியர் சமூகம் இதுல புறக்கணிக்கப்பட்டிருக்கு. வட மாவட்டங்கள்ல அதிக அளவுல வெற்றி தோல்வியை தீர்மானிக்கின்ற சமூகமாக வன்னியர் சமூகம் இருக்கு. யார் ஆளுங்கட்சியாக வருவது என்பதில் தீர்மானிக்கிறதுலயும் அவங்க முக்கியமா இருக்காங்க. அப்படி இருக்க ஒரு தேசிய கட்சி மாநில நிர்வாகிகள் பட்டியல்ல கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்திருக்கணும், அதை செய்யல அப்படின்னு விமர்சனங்களை முன்வைக்கிறாரு வன்னியர்களுக்காக இயக்கம் நடத்தி கொண்டிருக்கின்ற திரு CR ராஜன்க. இதுல முக்கியமா ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல வன்னியர்கள் வேட்பாளர்களை பாஜக கொண்டு வரல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் பாஜக மேல இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்ப இதுவும் கூடுதலா சேர்ந்திருக்கு. ஆனா பாஜக அவங்கள பொறுத்த வரைக்கும் இங்க ஒவ்வொரு சமூகத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து பொறுப்புகளை நியமிச்சிட்டு இருக்காங்க, கால்குலேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாமக இங்க கூட்டணிக்கு வந்துட்டாங்கன்னா இதை பேலன்ஸ் பண்ணிட முடியும், சரி செஞ்சிட முடியும் அப்படின்னு பாமக வச்சு நிரப்பிடலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அது கை கூடாதபடி அங்க பல்வேறு சிக்கல்கள், நிறுவனர் தலைவர் திரு மருத்துவர் ராமதாஸ், திரு அன்புமணி 2 பேருக்கு இடையில நிறைய பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ பாஜக எதிர்பார்த்ததும் சீக்கிரமா நடக்கல. இதுல பாஜக தலைமை கொஞ்சம் அப்செட் தாங்க. இப்படி தமிழ்நாட்டுக்குள்ளார எப்படியாவது தாமரையை மலர செய்துவிட வேண்டும் அப்படின்னு தீவிரம் காட்டினாலும் பல்வேறு விஷயங்கள் பாஜகவுக்கு டெல்லி தலைமைக்கு டென்ஷனோ டென்ஷனை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் சரி செஞ்சிருவாரு பிரதமர் திரு நரேந்திர Modi. அடுத்தடுத்து இங்க தமிழ்நாட்டுக்கு இப்ப வரப்போறாரு.
கோயில்களுக்கு அதிக அளவுல விசிட் பண்ண போறாரு. அதுல இருந்து எங்களுடைய அரசியலை தீவிரமாக முன்வைப்போம். அது நிச்சயமாக தமிழ்நாட்டில் தாக்கத்தை செலுத்தும், கூட்டணியை வலுவாக மாறும், பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிறாங்க கமலாலயத்துல புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிற மாநில நிர்வாகிகள். நலம் காக்கும் ஸ்டாலின், இது DMK மூவ். தாலிக்கு தங்கம், இது எடப்பாடி மூவ். எதிர்கட்சி கூட்டணிக்குள்ளார பல பஞ்சாயத்துகள் வெடிச்சிட்டு இருக்குன்னா அதற்கு நிகராக இங்க ஆளும் திமுக கூட்டணிக்குள்ளாரையும் சலசலப்புகள் இல்லாம இல்லைங்க. ஆனாலும் அதை சரி செஞ்சு சாதகமா மாற்றக்கூடிய வேலைகளையும் தீவிரமா முன்னெடுத்துட்டு இருக்காங்க முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு mkstalin அவங்களுடைய டீம். உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, இங்க மதிமுக ஒட்டி சில விஷயங்கள் ஓடிக்கொண்டிருந்தது, கூட்டணியில இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு. அந்த நேரத்துல தன்னுடைய உடல் நலம் விசாரிக்க வருவதற்காக தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவங்க டைம் கேட்டாங்க. ஓகே வாங்க அப்படின்னு தெரிவிச்சுட்டாரு. அவங்க கிட்ட ரொம்ப இயல்பாகவும் இனிமையாகவும் தங்களுடைய நட்பை பகிர்ந்துக்கிட்டாங்க. இவை எல்லாமே பொது வெளியில வந்தது, மீடியாவில பேசு பொருளா மாறினது. அடுத்த நாளே மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு Vaiko, முதன்மை செயலாளர் திரு துரை Vaiko எம்பி ரெண்டு பேரும் வந்து முதலமைச்சரை நலம் விசாரிச்சாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியாக செய்தியாளர்கள் கிட்ட எந்த காலத்திலும் பாஜகவுடன் நோ கூட்டணி, இந்துத்துவ சக்திகளுக்கு இடம் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தன்னுடைய ஸ்டைல்ல அடிச்சு பேசியிருக்காரு திரு Vaiko ங்க. இந்த ஆக்ரோஷத்துக்கு பின்னாடி சில அரசியலும் இருக்குங்க. அதாவது ஒருவேளை மதிமுக வேற சைடு போனா அதை சரி செய்வதற்காக தேமுதிகவை இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம், குறிப்பாக தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்கிட்டையும் கணிசமான வாக்குகளை அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னும் பல்வேறு கணக்குகளும் போட்டாங்க. அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துற வேணாம், திமுக கூட்டணியில இருக்கிறப்ப மதிமுகவுக்கும் அதிக அளவுல எம்எல்ஏக்கள் கிடைக்கலாம் அப்படின்னும் கருதி தான் உடனடியாக நாங்க இதே கூட்டணி அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு Vaiko அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிஞ்சவங்க, குறிப்பா அறிவாலயத்து வட்டாரத்தினர். இப்படியான அணுகுமுறைகள் மூலமாக கூட்டணி விஷயத்தை சரி செய்யறாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இன்றைக்கு ஆகஸ்ட் 2ஆம் தேதி நலம் காக்கும் திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு முதலமைச்சர் திரு mkstalin. இந்த திட்டத்தை தொடங்கி வச்சுட்டு கல்வியும் மருத்துவமும் இந்த ஆட்சியுடைய இரண்டு கண்கள், நோயாளிகளை மருத்துவ பயனாளிகள் என்றும் அழைக்கலாம் அப்படின்னு இப்ப மாவட்டந்தோறும் முகாம்கள் நடத்தப்படுகிறது. மக்களை தேடி மந்திரிகள், கட்சியினர் எல்லோரும் பயணிப்பாங்க, நோயற்ற ஒரு வாழ்வை நாம உறுதிப்படுத்துவோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு முதலமைச்சர் mkstalin. அவருடைய டார்கெட்டு அதிக அளவுல பெண்கள் வாக்குகளையும் குடும்ப வாக்குகளையும் நோக்கியும் இருந்துட்டு இருக்கு. இதை சரி செய்யற மாதிரி, அதாவது தோற்கடிக்கிற மாதிரி இந்த பக்கம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி க பழனிசாமி பரப்புரையில தாலிக்கு தங்கம் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது, நாங்க ஆட்சிக்கு வந்தா மீண்டும் தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொக்கத்தோடு சேர்ந்து பட்டுப்புடவையும் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் நாங்க ஆட்சிக்கு வந்தா அனைத்து ரேஷன் அட்டை வச்சிருக்கிறவங்களுக்கும் 1500 ரூபாய் வரை உரிமை தொகை உயர்த்தி கொடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. மேலும் இது பின்னாடி 2000 ரூபாய் அப்படின்னு போனாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஸோ பரப்புரையில சென்டிமெண்டாக பண்பாட்டு ரீதியாக பெண்கள் வாக்காளர்களை கவரக்கூடிய வேலைகளை தீவிரப்படுத்திட்டு இருக்காரு எடப்பாடி. ஸோ எல்லா வகையிலையும் ரெண்டு கட்சிக்கு இடையில வார் தீவிரமா நடந்துகிட்டு இருக்குங்க. வைகோவுக்கு வார்னிங் கொடுத்த Mallai sathya. மதிமுகவுல முதன்மை செயலாளர் திரு துரை Vaiko எம்பி அவர் வந்ததுல இருந்து மதிமுகவுக்காக உழைத்த, உண்மையாக உழைத்த நிர்வாகிகள் அவமானப்படுத்தப்படுறாங்க அப்படின்னு ஓப்பனாகவே பேசியிருந்தாரு திரு Mallai sathya. இந்த நிலையில Mallai sathya ஒரு துரோகி அப்படின்னு நேரடியாகவே அவரை அட்டாக் செஞ்சிருந்தாரு மதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு Vaiko. இது Mallai sathya அவர்களை ரொம்பவே அப்செட் ஆக்குனது. தனக்கு நியாயம் வேண்டும் அப்படின்னு கேட்டு அவர் தொடர்ந்து ஊடகங்கள்கிட்ட பேசினாரு. இப்ப ஆகஸ்ட் 2ஆம் தேதி சென்னையில அவர் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டாருங்க. அப்ப குறிப்பா சில விஷயங்களை கோடிட்டு காட்டினாரு. அதாவது பாஜகவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படின்னு திரு Vaiko தெரிவிச்சிருக்காரு. சரிதான், ஆனா கடந்த 2001ஆம் ஆண்டுல இதே போல 22 தொகுதிகளுக்கு கையெழுத்து போட்டுட்டு வெளியில வந்து கூட்டணியே இல்லை அப்படின்னு அவர் ஓடினது நினைவுக்கு வருது. அது மட்டுமாங்க, 2006ஆம் ஆண்டுல திருச்சி திமுக பொதுக்குழு கூட்டம், அந்த கூட்டம் பொதுக்கூட்டத்துல பங்கேற்கிற மாலையில அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே போயஸ் கார்டனுக்கு போனதும் நாங்க மறக்கல, அப்படி இனிமேல் நடக்காம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை டோன்ல அலர்ட் கொடுக்கிற மாதிரியும் பேசியிருக்காரு திரு மல்லை சத்யாங்க. திமுகவுக்கு அலர்ட் கொடுக்கிறார் போல. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Tiruvallur.